நம்முடைய இனிய பராசர மணிமன்றத்திலே பயணித்து கொண்டிருக்கின்ற அனைத்து ஜோதிட ஆசான்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று ஒரு இனிய தலைப்பாக, காதலர் தினம் தலைப்பாக சிறப்பு தலைப்பு, காதல் என்பது உண்மையா ஊமையா என்று ஐயா திருவாளர் சந்திரன் ஐயா அவர்கள் கேட்டுள்ளார்கள். அனைவருக்கும் இனிய காதலர் காதலர் தின நல்வாழ்த்துக்கள். காதல் என்பது ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு பொதுவான ஒரு நிலைப்பாடு உடையது. வள்ளுவ பெருந்தகை அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் என்று சொல்கிறார். நம்மளுடைய ஆன்மீக பெரியோர்கள் காதலால் கசிந்துருகி கண்ணீர் மல்க ஓதுவார் தம்மை உய்விப்பது நமச்சிவாய திருமந்திரம் என்று போற்றுகிறார்கள். அப்படி இந்த காதல் என்பது அனைத்து நிலைகளிலும் அனைத்து இடங்களிலும் ஒரு பரிணமிக்கின்ற ஒரு வார்த்தை. அது அன்பாக வளர்கிறது, பாசமாக வெளிப்படுகிறது, உரிமையாக பேசப்படுகிறது. இந்த மாதிரி காதலினுடைய பல்வேறு நிலைகளை இந்த உலகத்திலே இருந்து கொண்டு இருக்கிறது. ஒரு உயிர் வந்து பிறந்து இறந்து இறந்து பின்பும் கூட அந்த உயிரின் மேல் ஒரு ஏதாவது ஒரு வகையிலே பரிணாமத்திலே அந்த உயிர் விருப்பமுடையதாக மாறுகிறது. அந்த அந்த தன்மையே காதல், அன்பு தெய்வ நிலைக்கு கூட கொண்டு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். காதல் ஒரு மகத்துவமானது. அப்படி இந்த காதலுடைய நிலையில ஜாதக ரீதியாக பரிணாமத்தை, காதல்ங்கிற ஒரு பரிணாமத்தை பிறந்ததிலிருந்து ஏற்படுத்துகின்ற ஒரு கிரகம் என்று எது என்று சொன்னால் அது சந்திரன் ஒருவர் தான்.